Kanitamizh நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் நண்பன் கனிவரதன். இந்த காணொளியில் டாக்டர் பால் அவர்கள் நடத்திய ஒரு பாட்காஸ்ட் நிகழ்ச்சியை பற்றித்தான் நாம் விவாதிக்க இருக்கிறோம். டாக்டர் பால் அவர்கள் பாடகி சின்மயியுடன் ஒரு பாட்காஸ்டை நடத்தி இருக்கிறார். பத்து நாட்களுக்கு முன்பு நடந்த இந்த பாட்காஸ்டில் பால் அவர்கள் தெரிவித்த கருத்து விவாத பொருளாக மாறியிருக்கிறது, விமர்சனத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. பாடகி சின்மயியுடனான அந்த பாட்காஸ்டில் பாடகி சின்மயி அவர்கள் தன்னுடைய மகப்பேறு காலத்திலும் மகப்பேறுக்கு பின்பும் அவர் சந்தித்த உடல்நலன் சார்ந்த பிரச்சனைகளை பகிர்ந்து கொள்கிறார். இப்படியாக தொடங்கிய அந்த பாட்காஸ்ட் நிகழ்ச்சியில் மருத்துவத்துறையில் நடக்கும் வன்கொடுமைகள் பற்றியும் பேசப்படுகிறது, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் பற்றியும் பேசப்படுகிறது. ஒரு கட்டத்தில் மருத்துவர்கள் சந்திக்கும் பிரச்சனைகள், மருத்துவர்களுடைய வாழ்க்கை சூழலை இருவரும் விவாதிக்கிறார்கள். அப்பொழுது டாக்டர் பால் அவர்கள் தெரிவித்த கருத்துக்கள் தான் மிகவும் விமர்சனத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. அது ஒரு விஷ கருத்து என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. உலக சுகாதார அமைப்பின் கூற்றுப்படி எட்நூற்று ஐம்பது நோயாளிகளுக்கு ஒரு மருத்துவர் இருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் நானூற்று தொண்ணூத்தி எட்டு நோயாளிகளுக்கு ஒரு மருத்துவர் இருப்பதாக பால் அவர்கள் சொல்கிறார். இது நல்லதுதானே என்று சின்மயி அவர்கள் கேள்வி எழுப்புகிறார். ஆனால் இதுதான் பிரச்சனை என்கிறார். மருத்துவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருப்பதால் சிகிச்சை அளிக்கும் தரம் குறைந்து விட்டதாக அவர் விமர்சனத்தை முன்வைக்கிறார். அதோடு நிற்கவில்லை, சின்மயி அவர்கள் அடுத்த ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்கள். நீங்கள் சிஸ்டமேட்டிக்கலி பாலிசியில் சேஞ்ச் செய்ய வேண்டும் என்றால் என்ன செய்வீர்கள் என்று சின்மயி அவர்கள் கேள்வியை முன்வைக்கிறார். அதற்கு மருத்துவ கல்லூரிகளை நான் திறக்க மாட்டேன், தமிழ்நாட்டில் மிகவும் அதிகமான எண்ணிக்கையில் மருத்துவ கல்லூரிகள் இருக்கின்றன என்று சொல்கிறார். தமிழ்நாடு அரசு எங்கள் மாநிலத்தில் அதிக அளவில் மருத்துவ கல்லூரிகள் இருக்கின்றன, அதிக அளவில் அரசு மருத்துவர்கள் இருப்பதாக மிகைப்படுத்தி பெருமை பேசுவதாக அவர் குறிப்பிடுகிறார். ஆனால் உண்மையில் அரசு மருத்துவர்கள் யாரும் மகிழ்ச்சியாக இல்லை, அவர்களுடைய வாழ்க்கை தரம் மிகவும் மோசமாக இருப்பதாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். இந்த சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் முதல் தலைமுறை மருத்துவ பட்டதாரிகள் சஸ்டைன் செய்வது மிகவும் கடினம் என சொல்கிறார். மருத்துவர்கள் வறுமையில் வாடுவது போன்று அவர் சித்தரித்து பேசியிருக்கிறார். அரசு மருத்துவர்களுக்கு ஊதியம் குறைவு என்பது உண்மைதான். அதை பற்றி அரசும் அரசு மருத்துவர்களும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். நாம் டாக்டர் பால் அவர்களிடம் முன்வைக்கக்கூடிய கேள்வி என்னவென்றால், அரசு மருத்துவர்கள் அரசு தரும் சம்பளத்தை மட்டுமே வைத்துக் கொண்டு வாழ்க்கை நடத்துகிறார்களா? மருத்துவர்களுடைய எண்ணிக்கை குறைந்தால் மருத்துவத்தின் சிகிச்சை அளிக்கக்கூடிய தரம் எப்படி உயரும்? எதன் அடிப்படையில் அவர் அந்த கருத்தை முன்வைக்கிறார்?
மூன்றாவது, முதல் தலைமுறை மருத்துவ பட்டதாரிகள் சஸ்டெயின் செய்வது கடினம் என சொல்கிறார். யாருக்காக இதை சொல்கிறார்? முதல் தலைமுறை பட்டதாரிகளை அவர் ஏன் பயமுறுத்துகிறார்? கடைசி கேள்வி, ஒரு ஆறு மாதத்திற்கு முன்பாக டாக்டர் சிவராமனிடம், சித்த மருத்துவர் சிவராமனிடம் டாக்டர் பால் அவர்கள் ஒரு பாட்காஸ்டை நடத்தினார். அப்பொழுது மருத்துவத்துறை சார்ந்த கட்டமைப்பை பற்றி அவரிடம் கேள்வி எழுப்பியிருக்கலாம். அவர் மாநில வளர்ச்சிக்கான கொள்கை குழு உறுப்பினராக இருக்கிறார். அவரிடம் இந்த கேள்வியை எழுப்பியிருந்தால் அவர் சரியான பதிலை சொல்லியிருப்பார். ஆனால் பாடகி சின்மயி அவர்களுடன் மருத்துவ கட்டமைப்பை பற்றி, அதாவது தமிழ்நாட்டின் மருத்துவ கட்டமைப்பை பற்றி டாக்டர் பால் விவாதிக்க வேண்டிய அவசியம் ஏன் ஏற்பட்டது? டாக்டர் பால் அவர்கள் கட் ஹெல்த்தை பற்றி பேசுவதில் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கருத்து மாறுபாடும் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டின் மருத்துவ கட்டமைப்பை கேள்விக்குள்ளாக்குவதும் குறை கூறுவதும் அவர் மீது சந்தேகங்களையும் கேள்விகளையும் எழுப்புகிறது. பாலில் ரசாயனத்தை கலந்துவிட்டு பார்த்தால் அந்த பாலில் ரசாயனம் கலக்கப்பட்டிருக்கிறதா என்பது தெரியாது. ஆனால் நேரம் செல்ல செல்ல அந்த பாலின் நிறம் மாறும். அதுபோல டாக்டர் பால் அவர்களின் நிறமும் மாறுகிறதா என்ற கேள்வி எழுகிறது. டாக்டர் பால் அவர்களுக்கு கட் ஹெல்த்தை பற்றி பேசும் கட்ஸ் இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டின் மருத்துவ கட்டமைப்பை பற்றி பேசும் கட்ஸ் அவருக்கு இருக்கிறதா என்றால் நிச்சயம் இல்லை என்பதே என்னுடைய தாழ்மையான கருத்து. மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் நண்பன் கனிவளவன்.